Moolamenni வேர் வசியம், கணவன் மனைவி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வசியம். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துட்டு வேர் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. எப்படி பயன்படுத்தணும்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு, சரிங்களா? வேரை வந்து வாங்காதவங்க இனியும் இந்த பதிவு பார்த்து வாங்கிக்கலாம். அதாவது வந்து நான் கொடுக்கக்கூடிய இந்த மூலாமெண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வசியம் வேற பெண்கள் மட்டும் தான் பயன்படுத்த முடியும். இந்த பெண்கள் வந்து யார் கணவன் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ, அதாவது தன்னுடைய கணவனை யார் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ, அவங்க தன்னுடைய முதல் சிறுநீர் காலைல எழுந்த உடனே போகும் இல்லையா, அந்த சிறுநீரில் வந்து அந்த வேரை ஊற போடணும் 3 நாள். அதுக்கப்புறம் எடுத்து அதை காய போடணும். நீர் இல்லாமல் காஞ்ச பிறகு, நிழல் படமாக காஞ்ச பிறகு சுத்தமான நெய்யில் வந்து சூடு பண்ணி அந்த நெய்யில் வந்து இதை போட்டு பொரிக்கணும். ஓரளவுக்கு நிறம் மாறின பிறகு அனுப்பிச்சி விடணும். இது கூடவே இன்னொரு மருந்து கொடுப்போம் நாங்கள், ஒரு குளிகை கொடுப்போம். அதையும் நீங்கள் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய்யை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இனிப்பு பலகாரங்களில் நீங்கள் கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுடைய கணவன் உங்களுக்கு வசியமாவதை கண்கூடாக பார்க்க முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான மூலாமெண்ணி வசியம். முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் சைடு எஃபெக்ட் கிடையவே கிடையாது. வயிற்றுல முடி முளைச்சிருமா மருந்தா அப்படி தான் கேட்கவே கேட்காதீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசியம். முயற்சி செய்து பாருங்கள். வேணும் அப்படின்னக்கூடிய நபர்கள் ஆலய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சிவாய நம.